முதல்ல இத்தாலியில இருக்கிற எட்னா எரிமலை பத்தி பார்ப்போம். Sicily தீவுல இருக்கு இது. ஐரோப்பாவிலேயே ரொம்ப உயரமான, ரொம்ப சுறுசுறுப்பான எரிமலைன்னு சொல்றாங்க. அஞ்சு லட்சம் வருஷம் பழசு.
ம் ம் ஆமா, ரொம்ப பழமையானது.
இது வெறும் எரிமலை இல்ல, யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் கூட. இப்போ என்னன்னா, விஞ்ஞானிகள் எரிமலை வெடிக்கிறதுக்கு முன்னாடி அங்க ஏற்படுற சின்ன சின்ன பூகம்பங்களுக்கும் பெரிய பூகம்பங்களுக்கும் இடையிலான விகிதம் மாறுபடுதாம்.
ஆமா, அந்த ரேஷியோ.
ஆமா, அத வச்சு போன இருபது வருஷ வெடிப்புகளை கணிக்க முடியுதான்னு பார்த்திருக்காங்க. இது நிஜமாவே வெடிப்ப கணிக்க உதவுமா? என்ன நினைக்கிறீங்க?
பாருங்க, இது ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம்னே சொல்லலாம். ஏன்னா எரிமலை வெடிப்பை கணிக்கிறது வந்து ரொம்ப சிக்கலான விஷயம்.
ஆமா ஆமா.
நிறைய காரணிகள் இருக்கு. இந்த பூகம்ப விகித மாற்றம்ங்கிற முறை இருக்கு இல்லையா, இது வந்து மற்ற கண்காணிப்பு முறைகளோட, அதாவது கேஸ் ரிலீஸ், நிலப்பரப்பு உயர்வு, இதோட சேர்ந்து ஒரு கூடுதல் கருவியா பயன்படலாம். இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, எரிமலைக்கு உள்ள என்ன நடக்குது, அந்த பிரஷர் சேஞ்சஸ் எப்படி இருக்குன்னு மறைமுகமா காட்டுது.
ஓஹோ.
எட்னா வந்து ஆப்பிரிக்கா, யுரேஷியான்னு ரெண்டு பெரிய டெக்டானிக் தட்டுகள் சந்திக்கிற இடத்துல இருக்கு. அதனால தான் அங்க அடிக்கடி இந்த மாதிரி செயல்பாடு. இந்த ஆராய்ச்சி மற்ற எரிமலைகளுக்கும் பொருந்துமான்னு இனிமேல் தான் பார்க்கணும். ஒருவேளை இது துல்லியமா எப்ப வெடிக்கும்னு சொல்லலைனாலும் எரிமலையோட ரெடினஸ், அதாவது தயார் நிலையை புரிஞ்சுக்க உதவலாம்.